வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இஸ்ரேலை நியாயப்படுத்தும் ஜி செவன் அறிக்கை, ரஷ்யாவில் ரணில் வலியுறுத்திய விடயம். கெஹலியவின் மருமகன், மருமகள் மற்றும் மகளிடம் தொடரும் விசாரணை. வைத்தியத்துறையில் நடந்த பாரிய மோசடி விசாரணையில் வெளிவரும் திடுக்கிடும் தகவல்கள். அதிகரிக்கும் அச்சுறுத்தல், பதினாறு மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள திட்டம். கமேனியின் அறிவிப்பால் பதறும் உலகம், இஸ்ரேலின் முக்கிய தலைகளுக்கு ஈரான் அனுப்பிய தகவல். ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
தற்பாதுகாப்புக்காக இஸ்ரேல் ஈரான் மோதல்களை நியாயப்படுத்தும் ஜி செவன் நாடுகளின் நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே ஈரான் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தாக்குதல்களை ஜி செவன் நாடுகளின் குழு நியாயப்படுத்துவதும் ஏற்கத்தக்கதல்ல என்று ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்கில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார்.
Other issue that has come up and which is of concern to us is the Israel presence in, uh, Iran. The G seven communique of yesterday justifying it as self-defense is not acceptable because the attack took place while talks were going on. If it took place to give the most favorable interpretation to Israel, then it had to be after the talks were over and if it broke down. The talks went on, the sixty-day period was over, but the United States decided to give it extension by going for another round. So this concept of, uh, self-defense is harmful.
இந்த நிலையில் அதிக பிரதிநிதித்துவத்தை வழங்கும் வகையில் ஜி செவன் அமைப்பை ரத்து செய்துவிட்டு அதற்கு பதிலாக ஜி டுவெண்டி நாடுகளின் குழுவை அங்கீகரிக்க வேண்டும் என்றும் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கிடையில் ரஷ்யாவை முன்னிலையாக கொண்ட பிரிக்ஸின் வகிபாகமும் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
But now we have the BRICS. BRICS are firmly in place, and the development of the world order has to take recognition of the functioning of the, uh, BRICS and of course the new order that has come into place.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மருமகன், மருமகள் மற்றும் மற்றொரு மகள் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளனர். இதேவேளை நேற்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் தங்கள் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதால் சிறை அதிகாரிகளால் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட குறித்த மூவரையும் பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. முன்னதாக நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் இடம்பெற்று வரும் விசாரணைக்கு அமைவாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க நேற்று உத்தரவிட்டார். அதன்படி சந்தேக நபர்கள் ஒவ்வொருவரும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையிலும் விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டதுடன் சந்தேக நபர்களுக்கு வெளிநாட்டு பயண தடை உத்தரவையும் பிறப்பித்தார். இந்த வழக்கு நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு வந்தது. அங்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்தனர். இந்த சந்தேக நபர்கள் தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று ஐந்து மில்லியன் ரூபாவை சட்டவிரோதமாக பெற்றமை தொடர்பாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணைக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக குறிப்பிட்டனர். குறித்த சந்தேக நபர்களின் சந்தேகத்திற்கிடமான பரிவர்த்தனைகள் குறித்து இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு தகவல் அளித்ததாகவும் அதன்படி இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். அதன்படி இந்த வழக்கின் இரண்டாவது சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரின் மனைவிக்கும் மூன்றாவது சந்தேக நபரான மகளுக்கும் சொந்தமான தலா முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு நிலையான வைப்பு கணக்குகள் விசாரணைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு சொந்தமான ஆயுள் காப்பீட்டு கொள்கைகள் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் இந்த சந்தேக நபர்களுக்கு சொந்தமான நூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் வைப்பிலிடப்பட மூன்று வங்கி கணக்குகள் வேறு நபர்களின் பெயர்களில் வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை பிணையில் விடுவித்து உத்தரவிட்டார். இந்த வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் நீதவான் அறிவித்தார். எவ்வாறாயினும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி குசும் பிரியதர்ஷினி மற்றும் மகள் சந்துலா ரமாலி ரம்புக்வெல்ல ஆகியோர் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற தவறியதால் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்நிலையிலேயே இன்றைய தினம் கெஹலிய ரம்புக்வெல்லவின் மருமகன், மருமகள் மற்றும் மற்றொரு மகள் இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூன்றாம் தரப்பினர் மூலமாக அதிக விலைக்கு மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் பெண் விசேட வைத்திய நிபுணர் உட்பட மூன்று சந்தேக நபர்கள் செய்த மோசடி தொடர்பில் மேலதிக தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. இந்த மோசடியை அந்த வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரே செய்தார். மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் விசாரிக்க ஆரம்பித்தது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளின்படி சம்பந்தப்பட்ட வைத்திய நிபுணர் நரம்பியல் அறுவை சிகிச்சைக்கு தேவையான இவிடி மற்றும் விபி ஷண்ட் உபகரணங்களை மூன்றாம் தரப்பினர் மூலம் சந்தை விலையை விட அதிக விலைக்கு மூன்றாம் தரப்பினருக்கு விற்பனை செய்து வந்துள்ளார். இந்த மோசடியில் ஈடுபட்ட உபகரணங்களின் சந்தை பெறுமதி முப்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் ரூபாவாக என்பதோடு அதனை அவர்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் முதல் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரையில் விற்பனை செய்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி ஆரம்பத்தில் வைத்தியரின் கணவரால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் அவரது கணவர் இறந்த பிறகு தொடர்புடைய பரிவர்த்தனைகள் சொந்த பெயரிலேயே மேற்கொள்ளப்பட்டதும் இப்போது தெரிய வந்துள்ளது. அதன்படி தற்போது அவருடன் விளக்கமறியலில் உள்ள இரண்டு நபர்களின் உதவியுடன் இந்த அறுவை சிகிச்சை உபகரணங்கள் அதிக விலைக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜெயவர்தனபுர வைத்தியசாலை இந்த உபகரணங்களை வருடாந்திர மதிப்பீடுகள் மூலம் பெற முடிந்தாலும் சம்பந்தப்பட்ட வைத்தியர் அந்த நடைமுறையை மேற்கொள்ளாமலேயே இந்த மோசடியை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த பெண் வைத்தியர் நோயாளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைபேசி எண்ணை வழங்கி அவர் மூலம் இந்த உபகரணங்களை விற்றதாக கூறப்படுகிறது. விற்பனையினூடாக பெறப்பட்ட பணம் வைத்தியர் மற்றும் சம்பந்தப்பட்ட நபரின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணைகளில் வெளியாகியுள்ளன. நோயாளிகள் வேறு நிறுவனங்களில் இருந்து இந்த உபகரணங்களை வாங்குவதை தடுக்க அவர்களுக்கு உரிய மருந்து சீட்டை வழங்காமல் இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியரின் கீழ் அறுவை சிகிச்சை செய்த எழுபத்து ஐந்து நோயாளிகளின் வாக்குமூலங்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஏற்கனவே பதிவு செய்துள்ளது. மேலும் சுமார் முன்னூறு நோயாளிகளின் வாக்குமூலங்களை பெற திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் எழுபத்து ஐந்து நோயாளிகள் தங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்த தகவல்களின் அடிப்படையில் வைத்தியர் உட்பட மூவரும் சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் வரையில் ஈட்டியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் முப்பதாம் திகதி முதல் ஜூலை ஐந்தாம் திகதி வரை பதினாறு மாவட்டங்களில் டெங்கு ஒழிப்பு வாரம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை காரணமாக நுளம்புகளின் பரவல் அதிகரித்துள்ளதால் அதை கட்டுப்படுத்த இந்த டெங்கு ஒழிப்பு வாரத்தை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் ஆலோசகரும் சமூக வைத்திய நிபுணருமான பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார்.
දින වෙන විට ලංකාව පුරා ඩෙන්ගු රෝගීන් විසිහයදාස් හත්සිය හැත්ත පහක් සහ මරණ දාහතරක් ඇති වෙලා තියෙනවා. රෝගීන් වැඩි වශයෙන්ම වාර්තා වෙන්නේ බස්නාහිර පළාතට, සබරගමුව පළාත, නැගෙනහිර පළාත හා දකුණු පළාත.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய சமூக வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர இதனை தெரிவித்தார். இதேவேளை நாடு முழுவதும் இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஐந்து டெங்கு நோயாளர்கள் மற்றும் பதினான்கு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதில் நாற்பத்தி ஐந்து வீதமான நோயாளிகள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர். அத்தோடு கிழக்கு, சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசும். புத்தளம் தொடக்கம் மன்னார் ஊடாக காங்கேசன் துறை வரையானதும், மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையானதுமான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் குறித்த கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும். மேலும் காங்கேசன் துறை தொடக்கம் முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையானதும், புத்தளம் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையானதுமான கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும்.
வெளிநாட்டு செய்திகள்.
ஈரானையும் அதன் மக்களையும் வரலாற்றை அறிந்த புத்திசாலிகள் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ள மாட்டார்கள் என ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமெனி தெரிவித்துள்ளார். ஈரானியர்கள் ஒருபோதும் சரணடைபவர்கள் அல்ல எனவும் அயதுல்லா அலி ஹமெனி குறிப்பிட்டுள்ளார். விசேட தொலைக்காட்சி ஒளிபரப்பில் அவர் இதனை கூறியிருந்தார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானிய உச்ச தலைவருக்கு எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்தே அவர் பதிலுக்கு இவ்வாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஈரானின் ஆட்சியை மாற்றுவதே தற்போதைய போர் நடவடிக்கையின் விளைவாக இருக்கலாம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புதல் அளித்துள்ளார் என்றும், ஆனால் அந்நாட்டை தாக்குவதா இல்லையா என்பது குறித்து இறுதி முடிவை எடுக்கவில்லை என்றும் தகவல் கசிந்துள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை கைவிட ஒப்புக்கொண்டால் அமெரிக்க ஜனாதிபதி தாக்குதல்களை தொடங்குவதை நிறுத்தி வைப்பார் என்று மூத்த உளவுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஈரானில் உள்ள நிலத்தடி யுரேனியம் செறிவூட்டல் நிலையமான போர்டோ மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவது குறித்து ட்ரம்ப் பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. முன்னதாக நிபந்தனையற்ற சரணடைதலுக்கான ட்ரம்பின் கோரிக்கையை ஈரானின் உயர் தலைவர் அயதுல்லா அலி ஹமெனி நிராகரித்ததை அடுத்து தமது பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துமா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள ட்ரம்ப், வழக்கம் போல தாக்குதல் நடத்தலாம் அல்லது நடத்தாமல் இருக்கலாம் என குழப்பியுள்ளார். இந்த நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா ராணுவத்தின் எந்த வகையான தலையீடும் மிகப்பெரிய விலையை அளிக்க வேண்டியிருக்கும் என ஹமெனி எச்சரித்துள்ளார். மேலும் ஈரான் தேசம் ஒருபோதும் மண்டியிடப் போவதில்லை என்றும் அவர் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். இதனிடையே இஸ்ரேல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலருக்கு ஈரானியர்களிடமிருந்து மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக இஸ்ரேல் தகவல்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த மிரட்டல் அழைப்புகள் நேற்றைய தினம் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மிரட்டல் அழைப்புகள் மாத்திரமின்றி குறுந்தகவல்களும் பெறப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதில் நீங்களே உங்கள் கல்லறையை தோண்ட தொடங்கிவிட்டீர்கள், தயாராக இருங்கள் என்று கூறப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மிரட்டல் அழைப்பு சம்பவம் இஸ்ரேல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இஸ்ரேல் அரசு தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. ஈரான் இஸ்ரேல் போரில் தொடர்ந்து ஈரான் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலை விட ஈரான் கையே இதில் ஓங்கியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தீவிரமடையக்கூடும் என்ற நிலையில் அமெரிக்க ராணுவம் சுமார் மூன்று டசன் வான்வழி எரிபொருள் நிரப்பும் விமானங்களை ஐரோப்பாவிற்கு அனுப்பியுள்ளது.
இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகளில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டால் அமெரிக்க தளவாடங்களை ஈரான் தாக்கும் என்றும் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரிட்டனுக்கு மிக அருகில் உள்ள ரஷ்யாவின் அணு ஆயுத தளங்கள் பெரிதும் புதுப்பிக்கப்பட்டுள்ளன என புதிய செயற்கைக்கோள் படங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பால்டிக் கடலோரத்தில் உள்ள தனது மேற்கத்திய பகுதி கலினின்கிராடில் நூறுக்கும் மேற்பட்ட அணு ஏவுகணைகளை வைத்திருப்பதாக நம்பப்படுகிறது. ஸ்வீடனின் எஸ் வி டி ஒளிபரப்பு நிறுவனம் வெளியிட்ட செய்தியில் கலினின்கிராட் மற்றும் பல முக்கிய தளங்களில் புதிய பாதுகாப்பு கட்டிடங்கள், ரயில்வே பராமரிப்பு வசதிகள் மற்றும் கதிர்வீச்சு கண்காணிப்பு உபகரணங்கள் நிறுவப்பட்டுள்ளன. மேலும் இஸ்கண்டர் எம் மற்றும் எஸ் எஸ் சி எயிட் குறுக்கு ஏவுகணைகள் இங்கு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவை பிரிட்டனை தாக்கும் அளவுக்கு அதிக தூரம் செல்லும் திறன் கொண்டவை. பெலாரஸில் உள்ள அசிபாவிச்சி மற்றும் ஆர்க்டிக் பகுதியில் உள்ள நொவாயா ஜெம்லியா ஆகியவை அணுசக்தி சோதனைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட வரலாற்று தளங்கள் ஆகும். இங்கு தற்போது புதிய கட்டிடங்கள் உருவாகி வருவதால் ரஷ்யா மீண்டும் அணு சோதனைக்கு தயாராகிறது என சர்வதேச அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பனிப்போர் காலத்தில் பரிசோதிக்கப்பட்ட சார் பாம் எனும் மிக பாரிய அணுகுண்டு இத்தளத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றாம் ஆண்டு வெடிக்க வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தற்போது இங்கு ரஷ்ய ராணுவ அதிகாரிகள் நேரில் வருகை தந்துள்ள தகவல்களும் வெளிவந்துள்ளன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.